இது பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போன அன்னைக்கு நைட்டு தான் பார்த்துக்கோங்க. குட்டி சாமுகிட்டும் நான் அத்தை கூட தான் படுப்பேன், நான் மஞ்சம்மா கூட தான் படுப்பேன் அப்படின்ட்டு ஒரே ராவடி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அங்கிட்டு தள்ளவா? தள்ளுடாமா. சர்வேஸ் அங்கிட்டு இழுத்து விடு சர்வேஸ்.
சரி ஓகே, நம்ம ஹாலில் எல்லாத்துக்கும் இந்த கனமான ஒரு போர்வையை விரித்து போட்டு இங்கேயே குட்டீஸ்களை படுக்க வச்சுக்குவோம் அப்படின்ட்டு எல்லா குட்டீஸ்களும் என்கிட்ட தான் படுத்துக்கிச்சுங்க.
ம். என்னத்த? ஆ.
அதுலேயும் எங்கள் சஷ்டியை வந்து எங்கள் அத்தை கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்ட்டு ஒரே கோச்சுக்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டான்.
ஒடியா சஷ்டி வா. போதும் போதும், படுத்துருங்க ஒடியாங்க.
இது மறுநாள் காலையில் பார்த்துக்கோங்க, குளிச்சு கிளிச்சு ரெடியாகி கிளம்பி எங்கள் சித்தி வீட்டுக்கு தாங்க போயிட்டேன். போயிட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா கச்சாயம் சொல்லுவாங்க. கச்சாயம்னா நம்ம இதில் எப்படி இந்த ரவா போண்டா அந்த இதுதான் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக போட்டு எடுத்தேன். அது அதாவது வந்து பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சித்திக்கு அடப்புக்காக இருக்கட்டும், மூணாம் நாள் காரியத்துக்காக இருக்கட்டும், எல்லாமே நான் தான் வந்து பலகாரம்லாம் போட்டு எடுத்தேன். இன்றைக்கும் வந்து வெங்காய போண்டா, ஆமை வடை, பருப்பு வடை எல்லாம் போட்டு எடுத்து எங்கள் சித்திக்கு முன்னாடி படையலுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். இவங்க இதில் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக சாமி கும்பிட்றாங்க, 5 இலை போட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா யார் சாப்பிட்றாங்கன்னா பங்காளி வீடும் அப்புறம் மாமே மச்சினன் அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நேற்றுக்கு கிளம்புற அன்னைக்கு எடுத்த வீடியோ. எங்கள் வீட்டில் பார்த்துக்கோங்க பிரியாணியும் நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் கிரேவியும் தான். அப்பாடா, இந்த எரும மாட்டு தயிரை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரிலாம் கெட்டியான தயிர் இப்போல்லாம் எங்கெங்கே பார்க்க முடியுது, அவ்வளோ அமிர்தமாக இருந்துச்சுங்க.